வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் இருக்கிற அரச தலைவர்கள், சட்ட அதிகாரிகள், பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், இது மட்டும் இல்லை போலீசார், இவைகள் எல்லாம் வந்து பாதாள உலகத்துக்கு ஆதரவு அளிச்சு வரணும்னு சொல்லி நான் சொல்லல. யார் சொல்லியிருக்கேன்னு சொன்னா, இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இலங்கையில இருக்கிற அந்த அரச தலைவர்கள் இருக்கிறானே, உயர்மட்டத்தில் இருக்கிற அரசு அதிகாரிகள், அரசு தலைவர்கள், பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போலீசார், இப்படி இலங்கையில இருக்கிற பல துறையில, பல அரச துறையில இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த பாதாள உலகத்துக்கு, பாதாள உலக கும்பல்களுக்கு வந்து ஆதரவு அளிச்சு வாரணும்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் வந்து சொல்லியிருக்கிறார். இதோட இன்னொரு விஷயம், அவர் பயங்கரவாத தடை சட்டத்தை பற்றியும் இன்னொரு விஷயமும் அவர் கதைச்சிருக்கிறார். இந்த ரெண்டு விடயங்கள் தொடர்பாக தான் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், இப்போ முதலாவது விஷயத்துக்கு வருவோம். இலங்கையில கொஞ்ச நாளாகவே இந்த பாதாள கும்பல் பிரச்சனை வந்து கொஞ்சம் தீவிரமாகவே போய் கொண்டிருக்குது. வேற ஒன்றும் இல்லை, மாறி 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 பாதாள குழுக்களுக்கு இடையில பழி வாங்கும் படலங்கள், அந்த குழுவை சேர்ந்தாக்களை வேறு சொல்றது, இந்த குழுவை சேர்ந்தாக்களை வேறு சொல்றேன்னு சொல்லி இப்போ பார்த்தோம்னு சொன்னா, அந்த கோர்ட்ஸில் வச்சு சுடப்பட்ட நபற்ற டீம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அவர் யாரு கொல்ல திட்டம் போட்டுக்கணுமோ அந்த டீமை சேர்ந்த ஆட்கள் எல்லாரையும் வந்து கொல்லப்புறம்னு சொல்லி சமூக வலைத்தளத்துல போட்டதால கொழும்புல முக்கியமான தெற்கு பகுதியில பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் பரபரப்பான நிலை காணப்படுகின்றது. இந்த போலீசார் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஒரு டீமா அந்த அந்த ஆட்கள், அதோட சம்பந்தப்பட்ட பாதாள குழுக்களோட சம்பந்தப்பட்ட ஆட்களை பிடிக்கிற விஷயத்துல வந்து கொஞ்சம் தீவிரமா இருக்கிறாங்க. இப்படி விஷயம் போய்கொண்டிருக்கிற இந்த டைம்ல பார்த்தோம்னு சொன்னா, இன்றைய தினம் பாராளுமன்றத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த பாதாள கும்பலுக்கு இத்தனை காலமா வந்து இவ்வளவு நாட்களாக, அதாவது இந்த என்பிபி கவர்மெண்ட் வாரத்துக்கு முதல்ல பார்த்தோம்னு சொன்னா, இந்த நிறைய அரச தலைவர்கள், சட்ட அதிகாரிகள், பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போலீசார் கூட இந்த பாதாள உலக கும்பல்களுக்கு வந்து ஆதரவு அளிச்சு வந்திருக்கணும்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம கடந்த காலத்தில் இருந்த முன்னம் இருந்த அரசாங்கங்கள், எங்களுக்கு முன்னம் இருந்த மைத்ரிபால சிறிசேன அவருடைய அரசாங்கம், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்த டைம்ல இருந்த அரசாங்கம், கோத்தாபய ராஜபக்ஷ இருந்த டைம்ல இருந்த அரசாங்கம், மஹிந்த ராஜபக்ஷ இருந்த டைம்ல இருந்த அரசாங்கம், இந்த அரசாங்கங்கள் எல்லாம் வந்து இந்த பாதாள குழுவுக்கு வந்து பயப்பட்டிருக்கணும், இந்த பாதாள குழுவுக்கு வந்து அடிபணிஞ்சிருக்கணும் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறது. இதை வந்து எப்படி எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னா, ஒருவேளை இந்த மாதிரி இந்த அரசாங்கத்தின் உயர்மட்டத்திலிருந்த அதிகாரிகளோ அல்லது அரசாங்கமோ இந்த பாதாள குழுக்களை வச்சு கொண்டு ஏதாவது விஷயங்களை சேவிச்சிருக்கலாம். அப்ப அதனை ஒரு புடியாக வச்சுக்கொண்டு அந்த பாதாள குழுக்கள் அந்த அரசாங்கத்திலிருந்து உயர்மட்ட அதிகாரிகளை வந்து அவைகளுக்கு அடிபணியை வச்சிருக்கலாம் என்ன மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அந்த அரசாங்கம், அதாவது என்பிபி அரசாங்கம் வர்றதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா, இந்த பாதாள குழுக்களுக்கு வந்து அடிபணிஞ்சிருக்கணும், இந்த பாதாள குழுக்கள் சொல்றதை கேட்டிருக்கணும் என்ன மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறேன். அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இந்த NPP அரசாங்கம், அதாவது இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தி, இந்த அரசாங்கம் இந்த பாதாள குழுக்களுக்கு ஒருபோதும் அடிபணிய போவதில்லைன்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த பாதாள குழுக்களை ஒட்டுமொத்தமாக அழிப்பதாக சொல்லியிருக்கிறார். இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா T56 ரக துப்பாக்கிகள் ஆயுதங்கள் வந்து கிட்டத்தட்ட 73 ஆயுதங்கள் வந்து இந்த பாதாள குழுக்கள கையில வந்து இருக்குதான், இருந்திருக்கான். இப்ப இதுவரைக்கும் 35 ஆயுதங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கான். அப்போ 35 போட்டுன்னு சொன்னா 73ல 35 போயிட்டுன்னு சொன்னா எவ்வளவு? அங்கே 35, 38, இன்னும் 38 T56 ரக ஆயுதங்கள் வந்து இந்த பாதாள குழுக்கள்கிட்ட கையில இருக்குதான். வேல் அவங்ககிட்ட இது பறிச்சதை விட அதிகமான ஆயுதங்கள் தான் அவங்ககிட்ட இருக்குது. அப்ப அதை வச்சு கொண்டுதான் இந்த துப்பாக்கி சம்பவங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இனிமேல் குறைக்கப்படும், இல்லாமல் ஆக்கப்படும் என்ற மாதிரிக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா பயங்கரவாத தடை சட்டம். இலங்கையில பயங்கரவாத தடை சட்டத்தால அதிகமாக கைதுகள் நடந்த இடங்கள், அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்கள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா பெரும்பாலும் வடக்கு கிழக்கு பகுதி தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்துல. இப்ப என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து நீக்கப்படும் சொல்லியிருக்கு. அவர் இந்த தேர்தலுக்கு முதல்ல கூட, இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல்ல கூட வழங்கின அந்த வாக்குறுதிகள்ல வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்குது, பயங்கரவாத தடை சட்டம் வந்து நீக்கப்படும் சொல்லியிருக்கிறார். இப்போ அதே விஷயத்தை தான் இப்ப திரும்பவும் சொல்லியிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் PTA வந்து நீக்கப்படும் சொல்லியிருக்கிறார். ஆனா இன்னொரு என்ன விஷயம்னு சொன்னா இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி போட்டு அதுக்கு பதிலாக இன்னொரு சட்டத்தை கொண்டு வர போறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பேசாம நீக்காமலே விடலாமே. இப்ப பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நீக்கிட்டு அந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு இருந்த அதே அளவான பவர்ல இன்னொரு புது சட்டத்தை கொண்டு வர்றதால என்ன பிரயோசனம்னு சொல்லி இனி எதிர்கட்சியில் இருக்கிறாங்கெல்லாம் கேள்வி எழுப்பிடணும். ஏன்னு சொன்னா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால வந்து அந்த குற்றச்செயல்கள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டதாகவும், அப்ப இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிட்டு அந்த குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துற விதமாக பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக இன்னொரு புதுசா ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர போறோம்னு சொல்லியிருக்கிறார். அந்த சட்டம் வந்து எப்படி இருக்க போகுது, அந்த சட்டத்தால யார் யாருக்கு பாதிப்பு வரப்போகுது, அந்த சட்டம் எப்படி இறுக்கமா இருக்க போகுது, அந்த சட்டமும் சிறுபான்மையினரை ஒடுக்குற மாதிரி இருக்க போதா, அல்லது பெரும்பான்மையா இருக்கிற மக்களுக்கு பாதகம் அமைய போதா, அல்லது அது ஒரு நேர்மையான நீதியான சமநிலையா நடக்கக்கூடிய ஒரு சட்டமா இருக்க போதா, அல்லது அந்த சட்டமும் பொதுமக்கள் கைகளை கட்டி போட போதா, இப்படி நிறைய கேள்விகள் வந்து இருக்குது. இப்போ அந்த சட்டம் வந்த பிறகுதான் அது தொடர்பான விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கு எவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த ரெண்டு தகவலை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். நான் இந்த விடயங்கள் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.